ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் SELFIE தலைமுறை. உன் அழகினால் உன் இருதயம் மேட்டிமை ஆயிற்று, உன் மினுக்கினால் உன் ஞானத்தை கெடுத்தாய். எசேக்கியேல் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். இன்று எங்கு பார்த்தாலும் எல்லாருமே தங்களையே தங்கள் அலைபேசியில் படம் எடுத்துக் கொள்கிறதை நாம் அடிக்கடி காண்கின்றோம். அதை செல்ஃபி என்று கூறுகின்றார்கள். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் ஆஸ்திரேலியாவில் ஒரு குடிகாரன் போதையில் இரவு வேளையில் தன்னையே படம் எடுத்துக் கொண்டான். அது முதல் செல்ஃபி மோகம் புழக்கத்திற்கு வந்தது. நாமும் இன்று செல்ஃபி போதையில் தான் மிதந்து வருகின்றோம். தம் படம், சுய உரு, சுய ரூபம், சுயப்பு ஆகிய தமிழ் வார்த்தைகள் செல்ஃபியை குறிக்கிறது. இப்படி தங்களையே வளைத்து வளைத்து படம் எடுத்துக்கொண்டு அழகு பார்க்கிறவர்களை தம் பட தலைமுறை, செல்ஃப் ஜெனரேஷன் என்றே அழைக்க வேண்டும். இந்த நவீன போதையினால் எத்தனையோ ரயிலடி விபத்துக்கள், மலைப்பாதை அகோரங்கள், ஆற்றுப்பால அகால மரணங்கள், உலகத்திலேயே அதிகப்படியான செல்ஃபி மரணங்கள் இந்தியாவில் தான் அரங்கேறியுள்ளன. குடும்ப பெண்களும் வாலிப பெண்களும் தங்கள் அழகு முகங்களை சமூக வலைதளங்களில் உலாவ வர விடுவது இந்த காலத்தில் பாதுகாப்பானதுதானா என்று எவரும் சிந்திக்கிறது இல்லை. ஆறு முதல் அறுபது வரையிலான பெண்கள் எவரும் தங்கள் முகங்களை இப்படி வெளியுலகில் விளம்பரப்படுத்தக்கூடாது. மீறினால் நஷ்டம் நமக்கே. நம்மையே படம் பிடித்துக் கொள்ளும் மோகமும் ஒரு விக்கிரக ஆராதனையே. யாத்திராகமம் இருபதாவது அதிகாரம் நான்காவது வசனம். சொரூபத்தை ஆகிலும் சுய ரூபத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். இப்படி புகைப்படங்களை எடுப்பதும் பரிமாறிக்கொள்வதும் விக்கிரக ஆராதனையின் ஒரு வகை பிரிவு ஆகும். நமது பார்வையிலிருந்து பரலோகத்தை மறைப்பதற்கு அவனால் ஆன அனைத்தையும் சாத்தான் செய்து வருகிறான். பட விக்கிரகங்களை செய்வதினால் நாம் அவனுக்கு உதவாதிருப்போமாக என்று எலன் ஒயிட் எச்சரிக்கிறார். வாலிபருக்கு செய்திகள் பக்கம் இருநூத்தி எண்பத்தி எட்டு. பரலோகத்தில் முதல் செல்ஃபி எடுத்தவன் லூசிபர் என்று இன்றைய தியான வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அதுபோல் பேதுருவும் இயேசுவை பாராமல் தன்னையே பார்த்தபடியால் அலைக்கடலில் அமிழ நேரிட்டது. மத்தேயு பதினான்காவது அதிகாரம் இருபத்தெட்டிலிருந்து முப்பத்தொன்று வரை. இன்று நாம் அனைவருமே செல்ஃபி மோகத்தால் லூசிபரின் அடிச்சுவடுகளையே பின்பற்றி வருகிறோம். நவீன தொழில்நுட்ப கருவிகளை ஊழியத்துக்காக, தேவனுக்காக மட்டும் பயன்படுத்துவோம். ஆண்டவர் தாமே நாம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.